ஹாய் வியூவர்ஸ், ஸ்பைசியான, டேங்கியான, கலர்ஃபுல்லான வெஜிடபிள் நூடுல்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான வெஜிடபிள்: ஒரு கேப்சிகம், ஒரு பெரிய சைஸ் கேரட், ஒரு பெரிய வெங்காயம், 4-5 பல் பூண்டு, காபேஜ், இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் காட்டினபடி எல்லாத்தையும் நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பாக்கெட் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான டொமேட்டோ கெச்சப், சோயா சாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெஜிடபிள்ஸை நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. காபேஜ் இது போல் நைஸாக நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. திக்காக இருந்துட வேண்டாம் காபேஜ். பூண்டை சின்ன சின்ன பீஸாக இது போல் சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் தண்ணி விட்டு 1 டீஸ்பூன் கல்லுப்பு போட்டு 1 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ கொதி நிலையில் இருக்கக்கூடிய இந்த தண்ணியில் நம்ம எடுத்திருக்க நூடுல்ஸை அதில் போட போகிறோம். இப்போ நூடுல்ஸ் போட்டதும் உடனே கொதிக்காது. ஒரு நிமிஷம், 1.5 நிமிஷம், 2 நிமிஷம் கழித்து மறுபடியும் கொதிக்கும். இப்போ கொதிக்க ஆரம்பிக்கிறதுலேருந்து 3 நிமிஷம் இந்த நூடுல்ஸை வேக விடுங்க. இப்போ கொதி வந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நூடுல்ஸை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வடிகட்டிட்டு இதில் சில் வாட்டர் ஊற்றி மேலே நல்லா அலசி விடுங்க. அப்போ தான் நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இதை ஒரு தட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுடுங்க. 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க பேனில். எண்ணெய் சூடானதும் சாப் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க கார்லிக்கை போட்டு கார்லிக் லைட்டாக ப்ரௌன் கலராக மாறையில் வெங்காயத்தை போட்டுடுங்க. கார்லிக் கலர் கொஞ்சம் லேசாக மாறையில் போடுங்க, ரொம்ப செவக்க விட்டுடாதீங்க. காப்பேஜ் போட்டு காப்பேஜ் கலர் நல்லா சுருண்டு காப்பேஜ் லைட் மெரூன் கலராக மாறையில் கேரட்டை போடுங்க. இது போல் காப்பேஜ் மாறிக்கணும். இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் சால்ட் போட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு எடுத்துட்டு இப்போ 1 டீஸ்பூன் தண்ணி தெளித்து மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் இதை மூடி போடுங்க. அப்போ தான் கேரட் ஸ்டிஃபாக இல்லாமல் உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாய் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ 2 டீஸ்பூன் சோயா சாஸ், 1 டீஸ்பூன் தக்காளி கெச்சப் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் 1/2 டீஸ்பூன் பெப்பர் தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு சென்டரில் பேனில் இருக்க சூட்டில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டையை நல்லா வெஜிடபிளோட நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி முட்டை வெஜிடபிளோட கலந்து வந்துடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ வெந்து வடிகட்டி ரெடியாக இருக்கிற இந்த நூடுல்ஸை இதில் போட்டுருவோம். நூடுல்ஸை போட்டு அடியில் இருக்க வெஜிடபிள்ஸ், எக் இது எல்லாமே இந்த நூடுல்ஸோடு நல்லா ஒன்றோடு ஒன்று கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த 1 பேக்கெட் நூடுல்ஸுங்கிறதுனால இந்த பேனில் செய்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற நூடுல்ஸ் அளவுக்கு தகுந்த மாதிரி பாத்திரத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வெஜிடபிள்ஸ் நல்லா இதில் நூடுல்ஸில் கோட் ஆகிற மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. இதில் இருக்க ஃபைனலான ஒரு ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நூடுல்ஸோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாக ஸ்பைஸியாக இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டுக்கோங்க. இப்போ நூடுல்ஸ்க்குன்னு ஒரு மசாலா இருக்கும் இல்லைங்களா, அந்த மசாலா இதில் ஆட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணி அதை இந்த நூடுல்ஸில் நல்லா இது போல் கலந்து விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லான டேஸ்டான நம்ம நூடுல்ஸ் ரெடி. பார்க்கவே பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா இது போல் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.